அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான கான்செப்ட். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, ஒரே கம்பெனியில் 5 வருஷம் 6 வருஷம் வேலை செய்கிறாங்க, 10 வருஷம் வேலை செய்கிறாங்க, 15 வருஷம் வேலை செய்கிறாங்க. ஒரு சிலர் 2 வருஷம் செய்கிறாங்க, இன்னொரு கம்பெனி 2 வருஷம் செய்கிறாங்க, இன்னொரு கம்பெனி 2 வருஷம் செய்கிறாங்க, இன்னொரு கம்பெனி 2 வருஷம் செய்கிறாங்க. அவங்க வருஷத்தில் 40 வயசில் கிட்டத்தட்ட 15 கம்பெனி 20 கம்பெனி மாறுறாங்க. என்ன காரணம், ஏது காரணம்? ஏங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் வந்துட்டு தொடர்ந்து ஒரே கம்பெனியில் 10 வருஷமான இருக்கிறதெல்லாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிலை இல்லை. அவங்க பின்னாடி ஃப்யூச்சர் இருக்கணும். அந்த 10 வருஷம் ஒரு கம்பெனியில் வேலைக்கு இருக்கிறாங்கன்னா பிஎஃப் இருக்கணும், இஎஸ்ஐ இருக்கணும், இன்னும் பிற சலுகைகள், சில லீவுகள், சில லீவ் பர்மிஷனு, சில விஷயங்கள் இருந்தால் தான் ஒரே கம்பெனியில் 10 வருஷம் இருக்கிறது வந்து 100% 15% தான் யாரும் இருக்கிறதில்ல. அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளம் இன்க்ரிமெண்ட்டு வருஷம் வருஷம் மேக்ஸிமம் குறைஞ்சளவு 1250லேருந்து 1500, 2000, 2500 இன்க்ரீஸ் ஆகுது. குறைஞ்சளவு 1250 ரூபா வருஷம் வருஷம் ஏற்றுவாங்க. அந்த வருஷம் வருஷம் ஏற்றுனாதான் ஒரு வருஷத்துக்கு இருக்கிறது இன்னொரு வருஷம் இருப்பான். அப்புறம் வர இப்போ சம்பளம் ஒரு கொடுக்குறாங்க சம்பளம், சரிங்களா, அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவனை விட சம்பளம் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா அவனுக்கு ஈக்குவலாக சம்பளம் கொடுத்தாலும் இருக்க மாட்டாங்க. அது மரியாதை இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லை. ஈக்குவலாக ஒர்க் பண்ணுறதுனால என்ன தான் அனுபவமாக இருந்தாலுமே அந்த இடத்துல அந்த நிலைக்காம காரணம், ஒரு வருஷத்துலேயே வெளியே போகிறதுக்கு காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ஒர்க் கொடுப்பாங்க, அவனை ஒரு பொசிஷனில் இருப்பான், இந்த பொசிஷன் எடுத்திருப்பாங்க. அந்த பொசிஷன் இல்லாமல் வேறு வேறு வேலை கொடுத்தாலும் அந்த இடத்துல வேலையை விட்டு நிற்க முடியாது, வேலையை விட்டு நின்றுவாங்க. ஒரு சிலர் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி செய்யலாம், இதை வர இப்போ செஞ்சால் நாளைக்கு வந்து, நாளைக்கு செஞ்சால் நாளான்னைக்கு வந்து, நாளான்னைக்கு செஞ்சால் நாளான்னைக்கு வந்துடும், 2 நாள் இப்படிக்கு வந்தால் அப்படி போயிடும், அப்படிக்கு வந்தால் இப்படி போயிடுன்ட்டு இப்படியே இந்த பெஞ்சை தேய்ச்சிட்டு இந்த வாழ்க்கையை நகர்த்திட்டு இந்த ஒரே கம்பெனியில் ஓடிட்டு இருக்கிற ஆட்களாக இருக்கிறாங்க. அது 15 வருஷம் 30 வருஷம் கூட இருப்பாங்க. அவங்க சொந்த வீடு மாதிரி பயன்படுத்திக்கிறது, அவங்க சொந்த வீடு மாதிரியே இருந்துக்கிறது. இது உங்கள் கம்பெனியில் எங்கள் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு சிலர் 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் கூட இருக்கிறாங்க. பிஎஃப் வரும், எல்லாமே வரும். இந்த மாதிரி நிறைய மேக்ஸிமம் வராது இல்லாததுக்கு காரணம் ஒரு கம்பெனியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தூக்கி போட்டு தூக்கி போட்டு பேசுவாங்க. என்னதான் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலுமே அவங்க சொல்கிறத கேட்காம புதுசாக யாராச்சும் வந்தால் அவங்க சொல்கிறத கேட்கறனாலையும் வேலையை விட்டு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3 வருஷம் தான் நிற்பாங்க. சம்பளம் இன்க்ரிமெண்ட் ஆகும். இன்னொரு கம்பெனி இதனோட பொசிஷனுக்கு வேறு பக்கம் சம்பளம் அதிகமாக இருக்குது. அந்த சம்பளத்தை நாடி போகிறது, குடும்ப கஷ்டத்தை நாடி போகிறது. ஒரு வேலையில் பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி காலையில் 9:30லேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும், நைட்டு 8:30 மணி வரைக்கும் மாத சம்பளத்தில் போட்டு அமுக்குனாங்கன்னா அந்த வேலையில் இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் மளிகை கடையிலலாம் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா மளிகை கடையில் எதுக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா, ஒன்றா உடம்புக்கிறவங்க போவாங்க, உடம்பு இருக்கிறவங்க போகிறதுக்கான ஒல்லியாக இருக்குது, ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு. அது காலையில் 6 மணிக்கு போனோம்னா நைட்டு 11 மணி வரைக்கும் ஓடா தேயணும். எவன் செய்வான் மனுஷன், லீவும் தரமாட்டாங்க. கடை வேலையை பொறுத்தளவு வேலைக்கு போனால் லீவு கிடைக்காது. அப்போ லீவு கிடைக்காதனால என்ன பண்ணுவாங்க, வேலையை விட்டு நின்றுவாங்க. சம்பளம் மாதிரி 15,000 20,000 கூட கொடுக்கல.
அது செலவுக்கும் கூட செலவு ஐட்டம், அதாவது மளிகை ஐட்டம் கூட ஃப்ரீயாக கூட கொடுக்கலாம். ஆனால் மளிகை கடையில் ஆள் இப்போ நிலைக்கிறதில்ல. ஏன் என்ன காரணம்? ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்து வச்சுக்கிறாங்க, தக்க வச்சுக்கிறாங்க. ஒரு சில கடையில் சின்ன பசங்க அட்வான்ஸ் அம்மா அப்பாட்ட கொடுத்து அப்படியே தங்க வச்சுக்கிறாங்க. பெரிய பெரிய ஆட்கள் ஒரு மளிகை கடையாகட்டும் எந்த வேலையாகட்டும் அனுபவமான ஆள் இருந்தால் பெட்டர். எந்த வேலையை சொல்கிறது, ஒரு ஏரியா போகிறது எல்லாமே சொல்கிறது பெட்டர். அதுக்கு என்ன பண்ணணும்னா கம்பெனி தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்கள போட்டு நைய புடைக்காமல் ஒரு சில விஷயங்களை சரியாக செஞ்சாங்கன்னா இருக்கலாம், இல்லைன்னா இருக்க முடியாது. நிறைய கம்பெனிக்காரர், நிறைய கடைக்காரர், நிறைய பெரிய பெரிய ஷோரூம்காரரெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்துட்டு என்னென்னா இதுதான் 15 வருஷம் நிற்கிறாங்கன்னா அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் காரணம் அதை. இப்போ பார்த்தீங்கன்னா இவன் என்ன வேலை செய்கிறான், ஒரு மார்க்கெட்டிங் ஆகட்டும், ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், ஏதோ ஒரு ஒர்க் ஆகட்டும், இந்த வேலை இங்கே செய்கிற ஆள் வேறு கம்பெனி வேறு ஆஃபீஸ் போகும்போது இவனுக்கு 15,000 சம்பளம்னா அவனுக்கு 20,000 ரூபா இருக்குது. அவனோட குடும்ப சூழ்நிலை இப்போவெல்லாம் ஒரு 15,000 20,000 வாங்கினா என்னத்தை பொழப்பு ஓட்ட முடியும்? ஒரு நாளைக்கு 500 ரூபா. ஒரு கட்டட வேலைக்கு போகிறேன், அந்த கட்டட வேலைக்கு ஒரு மம்முட்டியார் வேலைக்கு 850 ரூபா தர்றாங்க, கரெக்டுங்களா? இப்போ 1000 ரூபா இல்லாமல் ஒரு நாளைக்கு 1000 ரூபா இல்லாமல் வேலைக்கு போனால் அந்த வேலையே வேஸ்ட்டு. ஏன்னா இப்போ வாடகை எடுத்துட்டோம்னா ஒரு 4000 வந்துடும். பஸ்க்கு டெய்லி பெட்ரோலுக்கு ஒரு 100 ரூபா போயிடும், 7000 போச்சு, 7000 போச்சு. அப்புறம் ஃபேமிலி இருந்ததுன்னா குழந்தை குட்டி பார்க்கணும், அவங்க வீட்டு செலவுக்கு அதெல்லாம் பார்த்தோம்னா அந்த 15,000 எந்த மூலைக்கு போகனே தெரியாது. சரியான சிரமம் அந்த 15,000 20,000 வாங்குறவங்களுக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வேறு கம்பெனி வேலைன்னா அந்த வேலையை போய் பார்த்துட்டு இன்னொரு வேலை பார்ட் டைமாக பார்க்க, இன்னொரு வேலை பார்ட் டைமாக பார்த்தோம்னா ஒரு 25,000 30,000 கையில் வந்ததுன்னா அவனோட வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு உண்டான விஷயம் இருக்குது. இப்போ எங்களுக்கு 30,000 தருவாங்க, 25,000 தருவாங்க. அதுக்கு தகுந்த நாட்கள் ஆகணும். அவன் இப்போவே கரண்ட்லேயே 30,000 வாங்குவான். இவன் ஸ்டார்டிங் தான் 30,000 வாங்க முடியாது. அதுக்கு 5-6 வருஷம் ஆகும். சில அச்சீவ்மெண்ட் பண்ணால் தான் இந்த சம்பளம் கிடைக்குன்னா யோசிப்பேன், பார்ப்பேன், வெளியவே போயிடலான்னு நினச்சி போயிடுவேன். ஒன்றா ஒரே வேலையை தங்குவேன் சொல்லலாம். இந்த பழைய கம்பெனிக்காரர், பழைய இருக்கிறவங்க ஆளுகள்லாம் இந்த கம்பெனி இருந்தால் இன்க்ரிமெண்ட் ஆகிருக்கு, நல்லா இருந்திருக்கலாம், நல்லா வந்திருக்கலாம்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, அந்த ஆளை வச்சு மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அது வந்துட்டு அவனுக்கு செட் ஆக மாட்டான். நம்மளுக்குரியதாகவே நடக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு கெயின் கிடையாது, அவ்வளோதான் சம்பளம் கொடுக்க முடியும். அதனால் அப்படி இருக்குன்னா உங்களுக்கு தகுந்த மூளை அவங்ககிட்ட இல்லை, சம்பளம் கம்மியாக இருக்குது. வேறு பக்கம் அவனுக்கு தகுந்த மாதிரி மூளை, அவனுக்கு தகுந்த மாதிரி வேலை இருக்குது. அந்த வேலையில் சம்பளம் அதிகம் போது அதுக்கு மாறுறது தப்பு கிடையாது. ஏன்னா கம்பெனியெல்லாம் நிறையா கம்பெனியில் வேலைக்கு நிற்கிறவங்கள கழுவி கழுவி ஊத்தாது. என்ன திறமை இருக்குது, என்ன மூளை இருக்குது, இங்கேயே ஒன்றும் தெரியல, அங்கே போய் என்னத்தை பண்ணுறேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு பக்கம் வேலைக்கு போகிறான்னா, வேறு பக்கம் போகிறான்னா ப்ரெசன்டேஷனாகவே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க, அதான் நல்லது எந்த ஒரு வேலையுமே.
எப்படி சொல்கிறது, நிறைய பக்கம் அப்படி தான் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. பெரிய பெரிய கம்பெனின்னா சரிப்பா போய்க்கோ அப்படின்றவாங்க. சின்ன சின்ன கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி சொல்கிறது கிடையாது. இங்கேயே ஒன்றும் காட்டல போய் திறமையில்லைன்னு ஒரு சாபக்கேடாக பேசி எல்லாம் அனுப்பக்கூடாது. சரிங்க, நம்ம கிட்ட வேலைக்கு வந்தீங்க நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னா அதுக்கு தகுந்த விஷயத்த நம்ம சப்மிட் பண்ணி கொடுக்கணும். ஒரு பிஎஃப் இஎஸ்ஐ எல்லாமே பிடிக்கிறது போக அவனுக்கு ஒரு 15,000 ஒரு 20,000 வந்ததுன்னா அந்த கம்பெனியில் ரொம்ப காலமும் அவன் வந்து வேலைக்கு நிலைக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம். எல்லாமே ஒரு 15,000 ஒரு 20,000 சம்பளத்தை கையில் வச்சுட்டு அந்த ஓனர்கள்லாம் கையில் வச்சுட்டு இந்த எப்படி அந்த குடும்பத்தை ஓட்டுறணும்னு பார்க்கணும். இது 20,000 அதிகம், 15,000 அதிகம், 25,000 அதிகம்னா இப்போ அதிகங்கிறதே இல்லை. வீட்டில் வேலைக்கு போவாங்க, அவங்க ஒரு 15,000 வாங்குவாங்க. ஹஸ்பண்ட் வேலைக்கு போக ஒரு 20,000 35,000 வாங்கி எந்த மூலைக்கு போகுதுன்னு தெரியல. ஒரு அரிசி விலை அதிகம், ஒரு காய்கறி விலை அதிகம், ஒரு தக்காளி விலை அதிகம், வெங்காய விலை அதிகம், ஒரு வீட்டுக்கு ஏதோ பொருள் வாங்கினா அது விலை அதிகம், ட்ரெஸ்ஸு விலை அதிகம், எல்லாமே பார்த்தோம்னா அழிச்சு முடிச்சு பார்த்தா காசுக்கு மாத கடையில் 500 ரூபாய்க்கு திண்டாட்டமாக இருக்குது. இது ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் உண்டான நிலையாகிட்டே இருக்கிற பட்சத்தில் இது இந்த சம்பளமே 25,000 வாங்கினாவே பத்துறது கிடையாது. இப்போது 25,000 30,000 வாங்கினாவே 2 பேர் சம்பாதிச்சாவே பத்த மாட்டேங்கிற உலகத்தில் அவன் மட்டும் ஒருத்தனுக்கு மட்டும் சம்பளம் 20,000னா வீட்டில் வேலைக்கு போகலின்னா ஏதோ வீட்டில் ஆஸ்பத்திரி செலவு ஏதோ ஒன்று செலவு இருந்ததுன்னா அவனோட வாழ்க்கை எப்படி ஓட்டுறது, அவன் எப்படி ஓட்டுவான்? நிறைய காரணம் இருக்குது. ஒரு கம்பெனி விட்டு ஒரு கம்பெனி வேலையை விட்டு மாறி மாறி போகிறதுக்கு பல காரணம் இருக்குது. அது இதுன்னு இதுன்னு சொல்ல முடியாது, இது அப்படியா மாறினா சொல்ல முடியாது. பல காரணத்துக்கு வேண்டி, பல நிலைக்கு வேண்டி, பல விஷயத்துக்கு வேண்டி மாறப்படுறது அது. சரிங்களா? தெரியாமல் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு புரியுமா தெரியல, புரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் அர்த்தம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாற. அதுக்குன்னு 10 வருஷம் 15 வருஷம் ஒரே கம்பெனியில் இருக்கிறதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. அது உங்களோட நிலைப்பாடு, உங்களோட விஷயம். அட்வான்ஸ் வாங்கணும், கழிக்கணும், அப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு வேலையை பிடிச்சிட்டு உலகம் ஃபுல்லாக சுற்ற முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் சம்பளம் கம்மி, சம்பளம் வரலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சிட்டிக்குள்ளே ஓகே, வில்லேஜில் கிடைக்காதுன்னா வேணா அதையே பிடிச்சி ஓடிட்டுருக்கோம். சொந்த வீடு இறுக்கமாக இறுக்கமாக காசை செலவு பண்ணி அந்த 15,000த்துக்கே வாழ்க்கையை ஓட்டி ஒரு வருஷம் ஓட்டுறையோ, 2 வருஷம் ஓட்டுறையோ, 3 வருஷம் ஓட்டுறையோ உனக்கே தெரியாது. பார்த்து நிதானமாக பார்த்து பத்திரமா இருங்க. கிராமம் சொந்த வீடு அப்படின்னா அந்த 15,000 ஓட்டுனா ஓகே, அது இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கணும், பண்ணால் தான் உங்களுக்கு நல்லது. சரிங்களா? இப்போ சிட்டிக்குள்ளே போனால் அங்கே சம்பளம் அதிகமானால் அங்கே செலவுகள் அதிகமாகும்போது இங்கே 15,000 வாங்குது 20 25,000 வாங்கினா தான் பெட்டராக இருக்குன்னு நினைப்பாங்க ஒரு சிலர். ஒவ்வொருத்தங்க உங்களோட நினப்பு தான், உங்களோட வளர்வு, உங்களோட வளர்ச்சி, உங்களோட விஷயம், உங்களுக்கு சம்பளம் இன்க்ரிமெண்ட் ஆகுதா என்னங்கிறத ப்ராப்பரான முறையில் ப்ராப்பராக நீங்கள் பண்ணிங்கன்னா அது இன்க்ரீஸ் ஆகும். அது ஓனரை பொறுத்து, கடை மேனேஜரை பொறுத்து, உங்களோட வளர்ச்சியை பொறுத்து சம்பளம் ஏற்றி தருவாங்க. நீங்கள் இருக்கிறதுனா இருக்கலாம், இல்லாதவங்ககிட்ட போகலாம். கடைக்காரர் மெயினாக கேட்டுக்கோங்க, இதெல்லாம் ரீசன். பிஎஃப் வேணும், மாத சம்பளம், அவங்களுக்கு லீவு, ப்ளஸ்ஸு ஹாலிடேக்கு கண்டிப்பாக லீவு கிடைக்கணும். இதெல்லாம் கொடுத்தா தான் அந்த வேலைன்னு நினைப்பாங்க. வேறு கம்பெனி பாருங்கள். வருஷம் வருஷம் புது ஆள் வராங்கன்னா அவங்களுக்கு ஒரே சம்பளமும் பழைய ஆளுக்கும் ஒரே சம்பளம் கொடுத்தீங்கன்னா அதிலேயே நின்றுவாங்க. பேச விடாதீங்க, பழைய ஆள் கூட பேச விடாதீங்க. புது ஆள் அவங்க மேனேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சிரமம். நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.